என் நெஞ்சு அப்படி தட்டி என் கழுத்தை பிடிச்சிட்டான். என்னை கழுத்தை பிடிச்சி இப்படி தள்ளிக்கிட்டே போகிறான் பின்னாடியே. இப்படி தான் என்னை அடிச்சோன்னா என்னை தள்ளிக்கிட்டே போயிட்டு என்னை பின்னாடி அந்த அந்த கதவு ஓரமாக இருக்கும் அந்த முனையில போயிட்டு இடிக்கிறான். என் மண்டையிலையும் இடிச்சிச்சு பின்னாடி. ஒரு வயசு பையன், 1.5 வயசு என் பையன் இருக்கான். அவனுக்கு தினந்தோறும் நான் பால் கொடுத்துட்ருக்கேன். நான் எப்போவுமே எங்கள் அம்மா வந்து ஸ்டாண்ட் அண்ட் இட்டுன்னு வருவாங்க. ஒரு 1 ஹவருக்கு 2 ஹவருக்கு இட்டுன்னு வந்து பால் கொடுத்துட்டு நான் போவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் அம்மா வரலை, பால் கொடுக்கவே வரல. அன்னைக்கு நான் எனக்கு நெஞ்சு ரொம்ப கல் மாதிரி கட்டியாக இருந்தது. என்னால் வலி தாங்க முடியல. அவன் என்னை பிடிச்சி என்னை அப்படியே கழுத்தை பிடிச்சி நெருக்கும் ஒரு பக்கம் நெஞ்சில் தப்புன்னு அடிச்சோன்னா எனக்கு என்னால் தாங்க. அப்போ என்ன ஒரு ஆம்பளை அடிக்கும் போது நான் ஒரு பெண் என்னங்க பண்ணுவேன்? நானும் பதிலுக்கு என்ன பண்ணேன், நான் இப்படி இப்படி தான் சொன்னேன். அவன் மேலே அடியே படலை, இப்படி இப்படி தான் பண்ணேன். கழுத்தை நெருக்கி வெளியில் வரையும் கூட்டிகிட்டு வந்தான். எல்லா ஆம்பளைங்க அங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனை பேர் அந்த ஹோட்டலில் ஆம்பளை தான். ஒரு ஆளாவது யாராவது மடக்குனாங்களா ஒரு பொண்ணை அடிக்கிறாங்கன்னு? மனசாட்சி இல்லாதானே உட்கா. அப்போ என் மானத்துக்காக என்ன அடிக்கிற எனக்கு வலிக்காதா? எனக்கு வலிக்கிறதுக்காக என் மாற பிடிக்கணும், என் கழுத்தை பிடிக்கும். எனக்கு கோவம் வந்தது. எனக்கு கோவம் வந்து நானும் இப்படி பண்ணேன், அவ்வளோதான். என்னால் அடிக்க முடியல. நான் இப்படி தான் பண்ணேன். ஒரு அடி கூட படலை. என்னை பிடிச்சி இழுத்து அப்படியே கீழே போட்டோன்னு என்னால் விட்டுட்டோன்னே நான் வெளியே வந்துட்டேன். அப்போ வந்தோடனே என்னால் கோவம் தாங்க முடியல. என் நெஞ்சு வேற பயங்கரமாக வலிச்சுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணேன், அங்கே ஒரு லைட்ரு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை தூக்கி அடித்தேன். அவன் மேலே அடிப்படல, கீழே விழுந்துருச்சு. அப்புறம் கீழே பார்த்தா கீழே ஏதோ செருப்பு ஏதோ யாருதுன்னே தெரில, அது ரோட்டில் யாரோ போட்டு போயிருப்பாங்க. அதை தூக்கி சும்மா அப்படி விசிறுனேன், அவ்வளோதான். இதுதான் நான் பண்ணேன். நான் வேற எதுவுமே எந்த தப்பும் பண்ணல. அதுக்கு நான் இப்படி பண்ண முடிச்சோன்னே நான் என்ன பண்ணேன், நேராக இவன் என்ன இது பண்ணான், ரன்னிங்லேயே ஆட்டோ எடுத்துட்டு ரன்னிங்லேங்க ஒரு வார்த்தை கூட இவன் தப்பு பண்ணிட்டான் நம்மளை அடிச்சிட்டுன்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்லேயே ஏற்றி ஒரு மாதிரி ஒரு பொண்ணை எந்த வார்த்தை கேட்கக்கூடாது அந்த வார்த்தையை சொல்லினே போகிறான், சொல்லிக்கிட்டே போகிறான் அந்த வார்த்தையை. நான் நடந்து போகிறேன், ஆட்டோவில் போகிறேன். எனக்கு முன்னாடி அவன் ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டான். நான் போயிட்டு ஸ்டேஷனில் நான் போயிட்டு, சார் இந்த மாதிரி என்னை அடிச்சிட்டான் சார்ன்னு. இரு, நீங்கள் நம்பலைன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் பாருங்கள் சார், என் மேலே தப்பு தான், என் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா என் நடவடிக்கை எடுங்க சார். எனக்கு சத்தியமாக அவன் என் மேலே கை வச்சதுக்கு ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவன் என் மேலே கை வச்சு நீங்கள் ஆக்ஷன் எடுக்க ஆகணும் சார்ன்னு. உட்காருமா நான் போய் சிசிடிவி போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சும்மா ஹோட்டலாண்ட வந்து சிசிடிவி செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு வந்தோடனே அவங்க உடனே சொல்கிறாங்க, நீயும் வந்து தாக்கியிருக்க, நீயும் அசிங்கமாக பேசியிருக்க, அதனால அவன் மேலே 75 கேஸ் போட்டு விட்றேன், அவ்வளோதான் செய்ய முடியும் எங்களால். உனக்கு நான் ரத்தம் வந்திருக்கா, அவன் குத்திட்டானா உன்னை, ரத்தம் வந்திருக்கா, எதுவுமே இல்லைல்ல, அப்படி வந்தால் தான்மா எடுக்க சொல்லி எங்கள் சட்டத்து நான் படித்ததுலேயே அதுதான் சொல்லியிருக்காங்க. ரத்தம் வந்தால் இல்லை வந்து குத்துனால் இந்த மாதிரினா தான் இந்த மாதிரி ரிமாண்டு இந்த மாதிரி அனுப்புவாங்க. நீங்கள் 75 தான் போட முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது, நீ பதிலுக்கு நீங்களே பேச அப்படியே அசால்ட்டாக சொல்கிறாங்க. அதுதாங்க எனக்கு தெரியல. அந்த 200 ரூபாய் 300 ரூபாய் என்னங்க வந்தது சொல்லுங்கள். அது ஒரு லேடிஸுக்கு, அதாவது நான் யாரையும் போய் தட்டி நான் போய் பறிக்கலையே, நான் போயிட்டு நீங்கள் பேசியிருந்த சவாரியை நான் வந்து பேசலையே, யாருமே இல்லை. நான் வெளியில் இருக்கிற வீடியோ கூட உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த ஹிந்திக்காரங்க வெளியில நின்று உள்ளே போகிற வரையும் வீடியோ கூட நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை கூட பாருங்க. அந்த அவன்கிட்ட அந்த கஸ்டமர்கிட்ட யாருன்னா பேசி நான் கிட்ட வரந்தா பரவாயில்ல, யாருமே இல்லை, உள்ளே போயிட்டாங்க. நீ எங்கேயே பேசுறது எனக்கு என்ன தெரியும்? மொத்தத்தில் பார்த்தோன்னா நீங்கள் ஸ்டாண்டில் போர்ட்லேயே இல்லை. நான் இருக்கிற ஸ்டாண்டு சுபம் ஹோட்டலு, அவனுக்கு போர்டு வந்து வெளியில் மெயின் ரோட்டில், அவன் பேர் வந்து கண்ணன் பதிக்கப்பட்டது, மெயின் ரோட்டில் போர்டு இருக்குது, இங்கே கிடையாது, நான் ஓட்டுற இடத்துல கிடையாது. அவன் உள்ளே எங்களை அத்துமீறி வரக்கூடாது, அங்கே ஸ்டாண்டுலேயே சொல்லிட்டாங்க, நீ புது பையன்ப்பா, நீ உள்ளே வந்து ஓட்டக்கூடாது, ரொம்ப 10-15 வருஷமாக ஓட்டுறவங்க உள்ளே ஓட்டுறாங்க, நீங்கள் ஓட்டக்கூடாது, நீ அங்கே தான் ஓட்டிக்கணும், உன் பேர் வெளியில் போட்டிருக்காங்க, நீ அவ்வளோ மீறி தடையை தாண்டி நீ உள்ளே வந்து போடுற, என் மேலே தப்பா? நான் உன்னுடைய சவாரியை தட்டி பறிச்சாதான் தப்பு. நான் 300 ரூபாய் 400, அந்த 300 ரூபாய் தாங்க என் பிள்ளைங்களுக்கு ஆகும், எனக்கு ஆவாங்க. அது நான் வந்து கேட்குறேன், நானாக போய் கேட்குறேன். ஆம்பளை உங்ககிட்ட பேசலை, அவனுக்கு உங்களை பிடிக்கல, அவன் வந்து நீங்கள் உங்களை ஏமாத்துறான் போலக்கு, ஏமாற்ற போகிறான் அப்படின்னு உங்களை விட்டுட்டு வந்திருக்கலாம், தனியாக வந்திருக்கலாம். உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் வந்தாதான் தப்பு, நீ பேசுனதும் தெரியாது, நீ எது பண்ணதும் தெரியாது. அவங்க டிஸ்கஸ் பண்ணதை பார்த்து நான் இங்கேருந்து பார்த்தேன். ஏன்னா நாங்கள் அந்த அந்த 10 வருஷமாக அங்கே ஆட்டோ ஓட்டுறதுனால எங்களுக்கு தெரியும் யார் ரூம் கேட்குறாங்க. சில பேர் ரூம்லேயே இருப்பாங்க, லக்கேஜ் எல்லாம் ரூம்லேயே இருக்கும், சாப்பிட வருவாங்க, அவங்களுக்கு அந்த ரூமு பிடிக்காது. அப்போ வெளியில் வந்து விசாரிக்கலாம். ஏன்னா எங்கள் ஸ்டாண்டுலேருந்து அப்போலோவுக்கு போனோன்னா 50 ரூபாய் ஆட்டோ கொடுக்கணும். அப்போ அவங்க வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு 10 ட்ரிப்பு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து யோசிக்கலாம், இது நான் 50 50 அப் அண்ட் டவுன் 100 100 போயிட்டு வரோம், பக்கத்துலேயே ரூம் கிடச்சா நல்லா இருக்குமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் போய் பேசுகிறேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ரூம் இருக்குது பையா, நீ இங்கே போனால் 50 50 ஆட்டோ கொடுக்கணும், அங்கே வந்தால் உனக்கு ஆட்டோ தேவையில்ல, வாக்கிங்கில் போயிடலாம், நீ நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு தான் ஓகே சொன்னார். எனக்கால இங்கேருந்து என்னால் போயிட்டு வர முடியல, 100 ரூபாய் கொடுக்கணும், அங்கே பக்கத்தில் இருக்கும். ஏன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வரவங்களும் நல்லா வசதியானவங்க கிடையாது. ஏன்னா அவங்களும் வந்து நிறைய கஷ்டத்தில் ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுக்க தான் வராங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்து அந்த ரூம் போடுறதை யோசிப்பாங்க. ரூம் நம்ம கிட்ட போட்டுக்கிட்டா நடந்து போயிடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு, இங்கே போட்டால் அப் அண்ட் டவுன் 100 ரூபாய் கொடுக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப்பு அவங்க போகணும். அது மனிதாபிமானத்தில் தான் நான் வந்து அவங்ககிட்ட பேசி நான் போய் விட்டேன். நான் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கு எனக்கு இவ்வளோ சம்பவம் நடந்ததுங்க.
எங்கெங்க என்னென்ன மாதிரிலாம் அடிச்சாங்க, எங்கெங்கெல்லாம் அடிச்சாங்க?
என்னை அடித்தது ஃபஸ்ட்டு காதில் என்னை போட்டு பலார்னு அடிச்சோன்னே என் காது குப்புன்னு அடைச்சிச்சு. காதில் அடைச்ச உடனே ஒரு செகண்ட் என் நெஞ்சு அப்படி தட்டி என் கழுத்தை பிடிச்சிட்டான். என்னை கழுத்தை பிடிச்சி இப்படி தள்ளிக்கிட்டே போகிறான் பின்னாடியே. இப்படி தான் என்னை அடித்தோடனே என்னை தள்ளிக்கிட்டே போயிட்டு என்னை பின்னாடி அந்த அந்த கதவு ஓரமாக இருக்கும் அந்த முனையில் போயிட்டு இடிக்கிறான். என் மண்டையிலையும் இடிச்சிச்சு பின்னாடி. இடிக்கும் போது அப்புறம் யாரோ ஒருத்தர் ஓடி அந்த ஆட்டோ டிரைவர், அதுவும் அவர் சொந்தக்காரர் தான், அது மடக்க வந்த நபர் கூட அவருடைய வந்து அண்ணன் கூட பிறந்த எப்படி சொல்கிறது, அவங்க அக்காவுடைய தம்பி அவர் வந்து அவருக்கு தான் மடக்குறாரு. நான் சொல்கிறேன் என்ன அடிக்கிறா, என்னை அடிக்கிறான், என்னை அடிக்கிறான்றேன். அவங்க சும்மா ஓங்குறாங்க தவிர அவரை அடிக்க மாட்றாங்க.
இப்போ உலக ஆண்கள் தினம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆண்கள் அப்படிங்கிறது இந்த இப்படி ஒரு ஆணால ஒரு பெண்ணுக்கு பெரிய அநீதியே நடக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? அது இன்னைக்கு நடக்கிற.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஆண்களில் நிறையா கெட்டவங்களும் கிடையாது, யாரும் வந்து நல்லவங்களும் கிடையாது சொல்லுவேன். நிறைய பேர், நிறைய ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை புரிஞ்சுப்பாங்க, இந்த இதில் கஷ்டப்படுறாங்களே பாவம் அவங்க எப்படி இருக்காங்களே, நம்ம அக்கா தங்கச்சி அந்த அப்படி. உண்மையாக சொல்கிறேன், ஆண்கள் நிறைய பேர் நல்ல ஆண்களும் என் ஆட்டோவில் ஏறும்போது கூட இறங்கும்போது கூட, அக்கா இந்தாங்கக்கா ஒரு 50 ரூபாய் சேர்த்து வச்சுங்கக்கா, பாவம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க, நீங்கள் இவ்வளோ ஆட்டோ ஓட்டுறீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியுதுக்கான்ட்டு ஒரு இஷ்டம். நான் எல்லா ஆம்பளைங்களையும் தப்பாக சொல்லலைங்க, நான் எல்லாரையும் சொல்ல வரேன். சில இந்த ஆம்பளைங்களும் இருக்கிறாங்க. ஒரு பெண்ணை அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு யார் சட்டம் உரிமை கொடுத்ததா, இல்லை அவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? ஒரு பொண்ணு மேலே நீ கையை வைக்கலாமா? நீ வச்சா நான் வாய் பொத்தி கை பொத்தி நின்று நான் அடி வாங்கி நின்னா உன் மேலே கேஸ் போடுவாங்க, உன்னை அப்போ தான் இது பண்ணுவாங்க. அப்போ நான் அடி வாங்கினது அவமானப்பட்டது எல்லாம் முடிஞ்சு. பதிலுக்கு நாங்கள் எந்த இதுவும் பண்ணக்கூடாதா? நாங்கள் செத்து நாங்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு எங்களை கத்தியால் குத்துனா மட்டும்தான் நாங்கள் வந்து அவங்கள தாக்கணுமா? என்ன நியாயங்க இது? எனக்கு ஒன்றுமே புரியல. இது பெண்களுக்கு என்ன நடக்குது இந்த நாட்டில், இந்த உலகத்தில் என்ன நடக்குது? என்ன மாதிரி எவ்வளோ பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க. இப்போ பெண்கள் எல்லா இடத்துலையும் வராங்க பாருங்க, தன்சோ சுகி எல்லாத்துலேயும் பெண்கள் வராங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு சொல்லுங்க?